ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு கரூர் சம்பவத்துல பல பேர் கைது செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது.
நாங்க வந்து சொல்லியிருந்தது ஒண்ணுதான், சட்டம் தன் கடமையை செய்யும். எஸ், சட்டம் தன் கடமையை செய்துள்ளது. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவர்களை போல இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது. இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
அனில் அனில் குஞ்சு
உங்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து எங்களுக்கு உங்க கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிச்சிருந்தீங்க. நமக்கு இதுல சந்தோஷமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்தோஷம்.
அனில், ஏய், பதில் சொ- கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
அதுதான். ஏய், திரும்ப திரும்ப ஏன் ஏன்னு பேசிட்டு இருக்காத.
அதோ பாருங்க, அதோ பாருங்க, கேள்வி.
சமீபத்துல ஒரு பையன் தவெக தொண்டர், அவர் வந்துட்டு பொது இடத்துல இந்த ரோஸ்ட் பிரதரா அந்த பசங்களை எதிர்த்து பேசியதாக, பொது இடங்களுக்கு இடையூறு செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
Stalin வேஸ்ட், ஜெயலலிதா மேடம் தான் பெஸ்ட். உன்னை பழி வாங்கணும்னா எப்பயோ தூக்கி அரெஸ்ட் பண்ணிப்பாங்க. இந்த சிஎம்
அந்த இளைஞன் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அவருக்கும் எங்களுக்கும் எதனா பகை இருக்கானா இல்ல.
இதே ஜெயலலிதா மேடம் இப்போ இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு ஜெயில் கம்பி எண்ணிட்டு இருப்பார் விஜய்.
ஆனாலும் ஒரு இளைஞர் வந்து இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு அப்படின்னு போது எங்களுக்கு மன கஷ்டமா தான் இருக்கு. இதற்கு காரணம் யார்?
எதே ஜெயில் கம்பியை கரூரை விட்டே தாண்டி இருக்க முடியாது.
அந்த செய்தியை தற்பொழுது அவர்களே வந்துட்டு அவங்களுடைய பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க.
இப்ப வந்து dmk வந்து நல்ல கட்சி. அப்புறம் என்ன விஜய் வந்து அரசு முடியல, பாவம் விட்ட சிஎம் சொல்றீங்க வாழ்.
அது போக அண்ணன் seeman அவர்களினுடைய மனமாற்றம்.
இப்போ நியாயமாக பார்த்தா இப்போ இப்போ நம்ம எல்லாம் இவ்வளோ வலியோட பேசிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு ரெண்டு மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும்.
ஏன்னா அண்ணனை பத்தி உங்களுக்கே தெரியும்,
அதில் அவர் பேசுனதுல அவருக்கு இதயத்துக்குள்ள காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டு, அது இல்லை.
பச்சோந்தியை இவரை போல வண்ணம் மாறணுங்கிறதுக்காக பத்தியம் இருந்து தவம் எடுக்கணும்.
இந்த பணம் செத்தவனுக்கு வாக்கி அரிசி போடுறதே தான் நீ, அதுதான் தீர்வுனே. செத்து போனா இருபது லட்சம் கொடுத்துருவோம்.
அந்த அளவிற்கு ஒரு மாபெரும் ஒரு பச்சோந்தி அவரு.
திரும்ப திரும்ப சொல்றேன், இது எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து, யாரும் விரும்பி செய்யறது இல்லை. மக்களை கூட்டிட்டு வந்து வச்சு அவங்கள கொண்டு வரணுங்கிறது யாருக்கு நோக்கமா?
ஒரு நிமிஷத்துல ஒரு மாதிரி மாறுவாரு, இன்னொரு நிமிஷத்துல வேற மாதிரி மாறுவாரு. அவருடைய குணமே அப்படிதான்.
தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல.
அதனாலதான் அவரை வந்துட்டு ஒரு பெருசா எடுத்துக்க முடியல.
மற்ற இடத்துல எல்லாம் நடக்கல, இங்கேயே நடந்துச்சுன்னு சொல்றது இல்லை. அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் கையாலேயே தூக்கி ஒரு அடி அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு ஆளு.
அரசு மேல தப்பு, இவர் மேல தப்பு, இதுவா செஞ்சிருக்க வேண்டியது என்ன? நடந்ததுக்கு வருந்தி.
சரி, ஓகே, இன்னைக்கு இது எல்லாத்தையும் பத்தி பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தவெக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம், கண்ணியம் இது அவசியம்.
பொதுவாலாம் நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய், எல்லாரும் சொல்றா.
ஒரு கட்சி உருவெடுத்து அது ஆட்சி அமைக்குது அப்படின்னா அந்த கட்சிக்குன்னு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. மத்தவங்க பழி போடுறாங்க அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது. பழி போடத்தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா அதற்கு பேர் தான் அரசியல். நீங்க வியாபாரம் ஆரம்பிக்க வந்தாலே உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அந்த போட்டியில இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. இது சராசரியா இந்த உலகத்துல உள்ளதுதான். அதே போல நீங்க இன்னைக்கு அரசியல் செய்ய வரீங்க, சக களத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இணையான அரசியல்வாதிகள் உங்களின் மீது பழி போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க எல்லாத்திற்கும் தயாரா இருக்கணும், திடமாக இருக்கணும். அதற்கு முதல் உங்களுடைய ஆட்களை நீங்க திடப்படுத்தணும். உங்கள் தொண்டர்களை நாங்கள் பார்க்கிறோம், ரொம்ப வேதனையா இருக்குது. ஏன் அப்படின்னா ஓப்பனா சொல்றேன், தவெக தொண்டர்களுக்கு ஒழுக்கம் கொஞ்சம் தேவைதான்.
நீ என்ன பேசுற? நீ யாரு? நீ யாரு? ஏய், நான் கட்சி ஆளுடா, என் கட்சி தலைவர் பத்தி பேசுவேன்டா.
கல் எறிந்தது, செருப்பெறிந்தது இது தவெக தொண்டனாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரியே அங்க கூட்ட நெரிசலுக்கு முழுமையாக வந்துட்டு ஆளுங்கட்சி தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம்னு சொல்றதும் நியாயம் இல்லை. என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி விஜய் தான் நூறு சதவீதம் கலவரத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லையோ, அதுபோல முழு சம்பவத்திற்கும் ஆளுங்கட்சி தான் பொறுப்புன்னு சொல்றதும் நியாயம் இல்லையே. போலீஸ் வந்துட்டு சரியான வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கலங்கிறது பிரச்சனைனா, கட்டமைப்புகள் சரியாக வகுக்கப்படலைங்கிறது tvk மீது தவறு தானே. சோ நியாயப்படி பார்த்தா ஒரு சரியான கட்டமைப்பை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். இன்னைக்கெல்லாம் அதிமுக தலைவர்கள் சொல்றாங்க ஸ்டேஜ்ல எல்லாம், அதாவது எங்களுக்கே சரியான பாதுகாப்பு கொடுக்கப்படுவதில்லை, இருந்தாலும் தலைவர் வந்துட்டு போற வரைக்கும் அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க எல்லா விஷயத்திலும் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆயிரம் தான் சீமான சொன்னாலும் இந்த ஒரு விஷயத்துல அண்ணன் சீமானை அடித்துக் கொள்ள முடியாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். தப்பு யார் மீது இருக்கோ அவர் தவறுகளை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அண்ணன் விஜய் அவர்கள் பேசிய வீடியோவை முழுவதுமாக பார்க்கும் பொழுது ரொம்ப மன உளைச்சல்ல பேசினதை என்னால உணர முடிந்தது. அதே சமயத்தில் தகுந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்த வேண்டும். இது அரசியல் நடைமுறைக்கு ரொம்ப அவசியம். நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு எல்லா வகையிலும் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில்
என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி.
என் வருகையும் கூட காரணமாக அமைந்தது. என் கட்சியினுடைய நிகழ்ச்சியில் அவர் இறந்திருப்பது எனக்கு ரொம்ப பெரிய வேதனை அளிக்குது. இந்த வேதனையை நான் எப்படி சொல்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும். ஆனா அப்படி எந்த வார்த்தையுமே அவர் சொல்லல.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
அதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன்.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா
அப்படி எந்த வார்த்தையும் விஜய் அவர்கள் பதிவு செய்யவே இல்லை.
என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
ஏன் செய்யவில்லை? அது தவறான ஒரு விஷயம் இல்லையா? அப்ப முழு பொறுப்பையும் நீங்க கொண்டுட்டு போயிட்டு முதலமைச்சர் தலை மீது வச்சுட்டீங்களா? நம்மளுடைய பொறுப்பு என்ன? கட்டுக்கடங்காத கூட்டங்கள் தெரிச்சு ஓடுது. ஒரு வீடியோ பாக்குறேன், ஒரு இடத்த வந்துட்டு அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க போலீஸ்காரர். உங்களுடைய வாகனம் வரதை பார்த்துட்டு தெருக்கடிச்சு ஓடுறாங்க. அதுல ஒருத்தன் கூட உளுந்து ஓடுறான். உளுந்தவன் பேலன்ஸ் இல்லாம உளுந்துட்டான், எந்திக்க முடியல. ரெண்டு செகண்ட் போதும், பின்னாடி வரவன் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஏறி மிதிச்சுட்டு போனா அவன் இறந்து போக வாய்ப்பு இருக்கா இல்லையா? இப்படி ஒரு தொண்டர்கள் நமக்கு இருந்தால் உண்மையிலே சொல்ற, ஆட்சி அமைக்கணும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயில தான் இருக்கணும். முதல் தொண்டர்களை வழி நடத்துங்க. நான் தமிழர் கட்சி கொஞ்சம் உத்து பாருங்க. ஆயிரம் தான் அவர்கள் வந்துட்டு முன்னுக்கு பின் முரணா பேசலாம், சில இடத்துல அசிங்கமா கூட பேசலாம்.
சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி படம்.
அது அது பார்த்து பேசணும். சிஎம் சார் சிஎம் சார் அப்படின்லாம் பேசக்கூடாது.
சதிகாரன் கருணாநிதி, கொடும் சதிகாரன் கருணாநிதி.
நாயே stalin பரதேசி நாயே, stalin பரதேசி நாயே.
அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி.
இப்போ சொல்றாரு வந்துட்டு மு க stalin வந்துட்டு நீங்க அப்படி கூப்பிட்டீங்க இப்படி கூப்பிட்டீங்க, சிஎம் சிஎம்னு கூப்பிடுறது நல்லா இல்ல, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு அப்படி எல்லாம் சொல்றாரு இல்லையா? அவர் இதை விட மோசமாவே பல மேடைகளை பேசின ரெக்கார்ட்ஸ் இருக்கு, பேசியிருக்காங்க.
நாயே stalin பரதேசி நாயே, stalin பரதேசி நாயே.
சதிகாரன் கருணாநிதி, கொடும் சனிகாரன் கருணாநிதி.
இன்னும் நிறைய பேசியிருக்காங்க. இது பெரியார் மண்ணுடா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பெரியாரே மண்ணுதாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அவங்க பேச்செல்லாம் எடுத்துக்க முடியாது. ஆனாலும் அவர்களுடைய அந்த கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பலமா இருக்கும். கீழே விழுந்த குப்பையை வரைக்கும் எடுத்து போட்டுட்டு தான் போவாங்க. மேடை போட்டவன் சேர் போட்டவன் எடுத்துட்டு போயிட்டாருன்னா அந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. ஏன் நிகழ்ச்சி நடந்ததற்கான ஒரு சின்ன ஒரு ஆதாரம் கூட இருக்காது. அப்படி ஒரு ஒழுக்கத்துல சிறந்த ஒரு பசங்களை கட்டமைத்து இருக்கிறார் seeman. நான் தமிழருக்கு இந்த ஒரு விஷயத்துல நிச்சயமா சல்யூட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட்டத்தை கூட்டுறது இல்லை, தானா சேர்ற கூட்டம் தான். அதுவும் தாவைக்கால இருக்கிற மாதிரி அதிகப்படியானோர் நான் தமிழர்ல இளைஞர்கள் தான். நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். எனக்கு அண்ணன் மீது பிடிக்காத ஒரு செயல் என்னன்னா, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அவர் பெட்டி வாங்குறாரு அப்படின்லாம் சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியல. அவருடைய நடவடிக்கையை பார்க்கும்போது சந்தேகம் வருது இல்லையா? எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது இந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போதும், இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போதும். நான் என்ன சொல்றேன், ஒரு பேரலரா இருக்கணும். இப்ப எடப்பாடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்னடக்கம், எடப்பாடி அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன், அந்த பேச்சினுடைய நுணுக்கம், ஏன் இது வந்துட்டு seeman அவர்களிடத்துல இல்ல? நல்லா பேசுறாரு, ஆனா திடீர்னு அப்படியே மாத்தி பேசுறாரு. இப்ப விஜயனுடைய பேச்சை கேட்கும் போது எனக்கே ஒரு விதத்துல ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. என்ன இவர் இப்படி பேசுறாரு, அப்ப இவர் மீது தப்பே இல்லையா, இவருக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்றோமே, அப்ப இதை வந்துட்டு இவர் தவறா பயன்படுத்திக்கிறாரா, இதையும் இவர் அரசியலா கொண்டுட்டு போறாரா அப்படின்லாம் எனக்கு தோணுது இல்லையா? அப்படி உங்களுக்கும் தோணி இருக்கலாம். அது வேற மாதிரி சொல்லணும். இப்ப நான் சொல்றேன், என்கிட்ட நீங்க மைக்க நீட்டுறீங்க, நான் seeman. இப்ப நான் எப்படி பேசுவேன்னா, தம்பியினுடைய பேச்சை நான் கேட்டேன், தம்பி பேசுற பேச்சை கேட்கும் போது கொஞ்சம் வேதனையா இருந்தது. அவர் இன்னும் அழுத்தமான எந்த ஒரு உருக்கத்தையும் தெரிவிக்காத மாதிரி இருக்கு. அதாவது சம்பவ இடத்திற்கு தம்பி போனா பிரச்சனை வருங்கிறதுனால தான் அவர் போறது பிரச்சனை, பின்ன கொஞ்சம் கழிச்சு அவர் போகலாம், போக சொல்லுவோம் அப்படியெல்லாம் நாங்க சொல்லியிருந்தோம். ஆனா தற்போது வந்துட்டு வெறும் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அந்த மக்களை பத்திய சிந்தனைகளை பத்தி பேசும்போது அந்த அளவுக்கு ஒரு வேதனையை அவர் தெரிவிக்காத மாதிரி தான் எனக்கு இருந்தது. அதர்வைஸ் அவருக்கு வேதனை அதிகமாக இருக்கலாம். ஆனா அவர் வேதனை மட்டுமே கருத்தில் கொண்டு இருக்கக்கூடாது. மக்கள் அதை விட துயரத்துல இருக்காங்க. கரூரை கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு, இறந்தவர்களுடைய குடும்பங்கள் அதை விட அழுதுகிட்டு இருக்கு. இதையெல்லாம் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். களத்துல இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்கும், அதற்காக துவண்டு போயிடக்கூடாது, எழுந்துச்சு வரணும். அதே மாதிரி சரியான பாதையில பயணிக்கணும். உங்கள் மீது அனைத்து பழிகளை போட்டாலும் தவறு, அதே சமயத்துல தவெக இதற்கு எந்த விதமான பொறுப்பையும் ஏற்காததும் ஒரு விதத்துல தவறு. அந்த இடத்துல நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்படி மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த கடந்து போனா ஓகே, அவர் கரெக்டா தானே சொல்றாருங்கிற மாதிரி இருக்கும். எப்படி பேசினாரோ அதற்கு அப்படியே வந்துட்டு மாத்தி பேசும்போது மக்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுது. ஓப்பனா சொல்ல போனா என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அவர் பேச்சை கேட்டு நான் தான் வந்துட்டு படிக்கிற நேரத்துல போங்கடா நாம் தமிழர்ல போய் சேர்ந்துக்குங்கடான்னு நாங்க சொன்னோம். இப்ப அவனுங்க ரொம்ப தீவிரமா இருக்கானுங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்கறது இல்ல. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா இந்த வீடியோ போட்டது கூட என்ன திட்டுவானுங்க, அந்த அளவுக்கு தீவிரமா இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு இவன் ஆயிரக்கணக்கில் வந்துட்டு வருஷத்துக்கு நிதியாக வந்துட்டு கொடுத்துட்டு வரான். இவ்வளவு மாறிட்டான். அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. எந்த கட்சியும் அப்படிப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. சீமானுக்கு இப்படி ஒரு தொண்டர்கள் அமைந்தது அவர் உண்மையிலேயே வந்துட்டு அவர் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் எனக்கு வந்துட்டு பிடிக்கல அப்படின்னா அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறது தான். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசிட்டு அதை அப்படியே கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம நாளைக்கே மறுத்து பேசுவார். அந்த திராணியும் தைரியமும் seeman ஒருவருக்குத்தான் இருக்கு. அவருக்கு பேச தெரியல, அவர் கூட சுத்திட்டு இருக்கிற அந்த சாட்டை அவர்களுக்கும் பேச தெரியல. கை உயர்த்தி கத்துனா எல்லாம் சரியா போயிடுமா? கருத்து முக்கியம். கருத்துல எந்த விதமான மாற்றம் இருக்கக்கூடாது. நடுநிலைமையா பேசணுமே தவிர சப்போர்ட்டா பேசக்கூடாது. நீங்க நடுநிலைமையா பேசுறதே இல்ல. ஒண்ணு சப்போர்ட்டா பேசுறீங்க, இல்லைன்னா ஆப்போசிட்டா பேசுறீங்க. இன்னைக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க, நாளைக்கு ஆப்போசிட்டா பேசுறீங்க. மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய வெறுப்பை ஏற்படுத்துது. அண்ணன் seeman அவர்கள் அதை தயவு செய்து திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விஜய் அவர்களும் தன்னுடைய தவறினை உணர வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். முழுவதுமாக மன்னிப்பு கேளுங்க.
இன்னைக்கு கோர்ட்டு கேக்குதா இல்லையா? இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிருச்சு, நீங்க போனீங்கன்னா கூட கொஞ்சம் கூட்ட நெரிசல் வரும், ஏதாவது உயிருக்கு அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடியது மிஷின் இல்ல, ரத்தமும் சதையும் கொண்ட மனித கூட்டம். ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்னா நமக்கு பிரச்சனை ஆயிடும். இத்தனை ஆயிரம் பேர் தான் இருக்கக்கூடிய பகுதியில இத்தனை ஆயிரம் பேர் கூடியிருக்காங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அந்த பயமும் பதற்றம் உங்களுக்கு வேணும். சரி, ஓகே, தவெக அவர்கள் விஜய் வந்துட்டு தற்பொழுது கூட்டம் அதிகமாக வருவதன் காரணத்தினால் அவர் இப்பொழுது வரவில்லை, கேன்சல் ஆகுது, பிறகு ஒரு நாள் கண்டிப்பா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் அங்க வந்துட்டு அறிவிப்பு கொடுக்கலாம். ஏன்னா கூட்டம் கட்டுக்கலையாத கூட்டமா இருக்குதுங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு கேள்வி கேட்குது இல்லையா? அது நியாயமான கேள்வி இல்லையா? பத்தாயிரம் பேர் தான் விஜய்க்கு வருவாங்க அப்படின்னு நீங்க எப்படி டிசைட் பண்ணீங்க? சுப்ரீம் கோர்ட் கேட்குது இந்த கேள்வி, நம்ம பதில் சொல்லி தானே ஆகணும். இந்த கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இருக்கா? இல்ல. கேன்சல் பண்ண வேண்டியதானே, அப்படிதானே? அதையெல்லாம் நீங்க வந்துட்டு திட்டமிட வேண்டும். நாளை இது போல ஒரு இறப்பு உங்களால் ஏற்பட்டுடக் கூடாது, அதற்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்க வேண்டும். முழு பொறுப்பையும் தூக்கி திமுக தலையில போட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாங்கிறத மட்டும் நடத்தாதீங்க. ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்டுருச்சுங்கிறதுனால பல கட்சிகள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். குறிப்பா dmk எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் dmk எதிராகவும், dmk ஆதரவு கட்சிகள் dmk ஆதரவாகவும் அப்படி கொண்டுட்டு போயிட்டாங்க. நாற்பது பேர் செத்தது சாவா பார்க்கல, தனி மனிதன் செத்து போனதாக பார்க்கல, கட்சிக்கு உட்படுத்திட்டாங்க, கட்சி பிரச்சனை ஆக்கியாச்சு. மக்கள் திருந்த வேண்டும். இவ்வளவு பெரிய கூட்டங்களுக்கு மத்தியில நம்ம மாட்டிக்கிட்டோமே, நம்ம உயிருக்கு நம்ம குழந்தைங்க உயிருக்கெல்லாம் ஆபத்து வந்துருமே, இது தப்பாச்சே, நம்ம போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் எந்த தாய்க்கும் வரலையேங்கிற வேதனை எனக்கு இருக்கு. உண்மையிலேயே தவறு dmk மேலேயோ தவெக மேலேயோ இல்ல, அதிக அதிகமான தவறு மக்கள் மீதுதான். இதுதான் என் கருத்து. இது சார்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.